நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணக்கார கடவுளான ஏழுமலையான் திருமலைக்கு மேல அமர்ந்து வெங்கடாஜலபதியாக நமக்கு நிறைய அருளாசி வழங்கிட்டு இருக்காருங்கிறது உலகமே அறிஞ்ச விஷயம்தான். ஆனா அவரோட கோவில்ல மறைத்து வைக்கப்பட்டிருக்க தங்க கிணறு பற்றியும், எதுக்காக பத்மாவதி தாயாரை தான் கூட வச்சுக்காம தனி சன்னதியில கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதோட சேர்த்து ஏழு மலைகள் எப்படி உருவாகுச்சு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நீங்க முதல் முதலா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடல் மட்டத்துல இருந்து மூவாயிரம் அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு திருப்பதி தேவஸ்தானம். பெருமாள் எழுந்தருளி இருக்கிற இந்த திருமலையில சேஷாத்ரி மலை, அஞ்சனாத்ரி மலை, நாராயணத்ரி மலை, விருஷபாத்ரி மலை, கருடாத்ரி மலை, வேங்கடாத்ரி மலை, நீலாத்ரி மலை போன்ற ஏழு மலைகள் இருக்கு. இவைகள் உருவான கதையை இப்ப பார்க்கலாம். முதல் மலையான சேஷாத்ரி மலை, இது எப்படி உருவாச்சுன்னா ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் ஏற்பட்ட சண்டைதான். முன்பொரு காலத்துல வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் யாரு அதிசக்தி வாய்ந்தவங்க அப்படிங்கிற சண்டை ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த இடத்துக்கு வந்த நாரதர் ரெண்டு பேரோட சண்டையில தலையிட்டு, நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அதுல யாரு ஜெயிக்கிறீங்களோ அவங்க தான் அதிகமான சக்தி வாய்ந்தவங்கன்னு முடிவுக்கு வரலான்னு சொல்லியிருக்காரு. போட்டியை பத்தி ரெண்டு பேர்கிட்டயுமே எடுத்து சொல்றாரு. மேருமலையின் மகனாக கருதப்படும் அனந்த பர்வத மலைய ஆதிசேஷன் பலம் கொண்டு பிடிச்சுக்கணும். வாயு பகவானை கூப்பிட்டு அந்த மலையை அசைக்கவும் சொல்லியிருக்காரு. அனந்த பர்வத மலையை அசைச்சிட்டா நீ தான் பலசாலி, ஒருவேளை அசைக்க முடியலன்னா ஆதிசேஷன் தான் பலசாலின்னு சொல்லிடுறாரு. நாரதர் சொன்ன இந்த யோசனை ரெண்டு பேருக்கும் புடிச்சு போய் போட்டிக்கும் ஒத்துக்கிறாங்க. உடனே ஆதிசேஷன் பர்வத மலைய பலமா பிடிச்சுக்கிறாரு. வாயு பகவான் தன்னோட முழு பலத்தால பர்வத மலையை அசைச்சு பார்த்திருக்காரு. வாயு பகவான் அவ்வளவோ முயற்சி செஞ்சும் அந்த மலைய கொஞ்சம் கூட அசைக்க முடியலையாம். இரவும் பகலுமா புயலும் மழையுமா வெகு வேகமா வீசிட்டே இருந்திருக்காரு. கனத்த புயலா மாறி வாயு பகவான் முழு சக்தியையும் கூட்டி அசைக்க பார்த்தாரு. இதனால அதி கனமழையும் புயலும் மழைன்னு ஈரேழு லோகங்களும் ஸ்தம்பிச்சு போயிருக்கு. இதனால மண்ணுலக ஜீவராசிகள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிருக்கு. ஆதிசேஷனும் வாயு பகவானும் கொஞ்சம் கூட அசராம அவங்களோட முயற்சிய கைவிடவே இல்லை. இந்த போட்டி சில நாட்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கு. இதனால தேவலோகத்து தேவர்களும் இந்திரனும் அங்க வந்து உங்க ரெண்டு பேர் சண்டையால உலக உயிரெல்லாம் கஷ்டப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்திரன் ஆதிசேஷன் கிட்ட நீங்களாவது விட்டு கொடுங்கன்னு கேக்குறாரு. இதனால சற்று தளர்வு விட்டாரு ஆதிசேஷன். இந்த சமயத்துல வாயு பகவான் அந்த மலையை தூக்கி வீசினதாலதான் அந்த மலை பூலோகத்துல வராகச்சேத்திரம்ங்கிற இடத்துல வந்து விழுந்திருக்கு.
இந்த வராக சேத்திரம் தான் இப்போ இருக்கிற திருப்பதி. ஆதிசேஷன் தன்னோட கர்வத்தை உயிர்களுக்காக கைவிட்டதாலதான் இந்த மலைக்கு சேஷாத்ரின்னு பெயர் வந்திருக்கு. இரண்டாவது அஞ்சனாத்ரி மலை. அஞ்சனா தேவி அனுமானின் தாயார். திருப்பதியில இருக்கிற ஆகாச கங்கையில் நீராடி தவம் இருந்து ஆஞ்சநேயரை மகனா பெத்தெடுத்திருக்கிறாங்க. அதனால அஞ்சனாத்ரி மலை அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு. மூன்றாவது நாராயணாத்ரி மலை. நாராயண முனிவர் பிரம்மதேவனோட யோசனைப்படி இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து விஷ்ணு பகவானை நோக்கி தவம் இருந்திருக்காரு. அப்போ விஷ்ணு பகவான் தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. தெய்வீக சக்தி வாய்ந்த உங்களை மக்கள் கலியுகத்திலும் வழிபடணும். அப்படி வரக்கூடிய மக்களோட குறைகளை தீர்த்து வச்சு கலியுகம் முடியிற வரைக்கும் நீங்க அருள் பாலிக்கணும்னு கேட்டிருக்காரு. அதுபடிதான் இன்று வர நடக்கிறதும் நமக்கு தெரிஞ்சது தானே. அதனாலதான் இந்த மலை நாராயணத்திரி மலை அப்படின்னு பேர் வந்திருக்கு. நான்காவது விருஷபாத்ரி மலை. விருஷபன் என்ற அரசன் மகாவிஷ்ணுவை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்கா. திருமால் தோன்றி என்ன வரம் வேணும்னு கேட்டிருக்காரு. அதற்கு அரசன், உங்களை எல்லாரும் பொல்லாத சாமின்னு சொல்றாங்களே, உங்களோட நான் போர் புரிய ஆசைப்படுறேன்னு சொல்லியிருக்கா. அதுக்கு திருமாலும் சரின்னு சொல்லி போர் புரிய ஆரம்பிச்சிருக்காரு. திருமால் தன்னோட சுதர்சன சக்கரத்தை கையில எடுத்த உடனேயே விருஷபன் பயந்து போய், சுவாமி நீ பொல்லாத சாமிதான், எனக்கு உன்னோட போர் புரியிற எண்ணம்லாம் கிடையாது, என்னோட ஆசை இந்த மலைக்கு என்னோட பெயர் இருக்கணும்னு கேட்டதாலதான் இந்த மலை பெயர் ரிஷபாத்ரி மலைன்னு விளங்கிட்டு இருக்கு. ஐந்தாவது கருடாத்ரி மலை. விஷ்ணு பகவானின் வாகனமான கருடாத்ரிய நினைவுபடுத்துற வகையில இந்த மலைக்கு கருடாத்ரின்னு பெயர் ஏற்பட்டிருக்கு. இந்த மலையில கேட்டதெல்லாம் கிடைக்கிறதால சிந்தாமணி மலைன்னும் சொல்றாங்க. ஆறாவது வேங்கடாத்ரி மலை. திருமலையில் ஏறியதுமே மானிடர்களோட பாவங்கள் புஷ்பமாகி விடுமா. வே என்றால் பாவங்கள், கடாய் என்றால் கொளுத்துதல், பாவங்கள் அழியும் அப்படிங்கிறதால இந்த மலை வேங்கடாத்ரின்னு பெயர் ஏற்பட்டிருக்கு. ஏழாவது நீலாத்ரி மலை. நீலன் என்ற வானர வீரன் தவம் செஞ்சதால இந்த மலைக்கு நீலாத்ரின்னு பெயர் ஏற்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கு மேல சம்பாதிக்கிற கடவுள் ஏழுமலையான். தங்கமும் வைரமும் காணிக்கையும் பக்தர்கள் வாரி இறைக்கும் போது மூலவர் சிலைக்கு அறுசுவை உணவு எதுவும் இல்லாம சாதாரண மண் சட்டியில தயிர் சாதம் தான் நெய்வேத்தியமா கொடுக்கறாங்க. திருமலை திருமால் சிலை இருநூற்றி ஐம்பது கோடி வருஷத்துக்கு முன்னால உருவான பாறையில இருந்து சிலை செய்யப்பட்டிருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் உறுதியா சொல்லியிருக்காங்க. பொதுவா எந்த சிற்பி சிலை செதுக்குனாலும் கொஞ்சமாவது பிசிறு இருக்கும், சுரசுரப்பும் உளி செதுக்குன அடையாளமும் தெரியும். ஆனா இந்த மூலவர் சிலையில எந்த பிழையுமே பார்க்க முடியாது. சிலர் திருப்பதிக்கு பக்கத்துல இருக்கிற சிந்தாத்துறை ஊர்ல இருக்கிற பாறையில செஞ்சதுன்னு சொல்றாங்க. சிலர் வைகுண்டத்துல இருந்த விஷ்ணுவே பூலோகம் வந்து திருப்பதி திருமலையில சிலையா வந்திருக்காருன்னு சொல்றாங்க. அதெல்லாம் நம்புற விதமா மூவாயிரம் அடி உயரத்துல குளிர்ச்சி நிறைந்த இடத்துல இருக்கிற மூலவர் சிலைக்கு மனிதர்களுக்கு ஏற்படுற மாதிரி வியர்வை வேர்க்குது. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, தினமும் நடந்துட்டு தான் இருக்கு. சில சமயம் மூலவர் சிலை ரொம்ப சூடா இருக்குமா, அதனால தினமும் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீர், குளிர்ந்த பாலுன்னு குளிர்ச்சி நிறைந்த பொருளால அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படியும் அவருக்கு சூடு தணியாம சாதாரண மக்களுக்கு வேர்க்கிறது போலதான் வேர்க்குமா. சிவபெருமான் மட்டும்தான் மூன்றாவது கண் திறப்பாருன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இங்க இருக்கிற திருமாலுக்கும் மூன்றாவது கண் திறக்கும் அப்படிங்கிற அடிப்படையில தான் பச்சை கற்பூரத்தை கண்ணை மறைக்கிற மாதிரி நாமமா பூசுறாங்க. பொதுவா பச்சை கற்பூரத்தை கல்லுல உரசுனா கல்லோட கடினத்தன்மை இழந்து ஒடிஞ்சிடும். ஆனா மூலவர் சிலைக்கு தினமும் பச்சை கற்பூரம் தான் பயன்படுத்துறாங்க. ஆனாலும் எந்த பாதிப்பும் இதுவரைக்கும் ஏற்பட்டதில்லை. இப்போ திருமலையில இருக்கிற தங்க கிணறு பற்றி பார்க்கலாம். ஒரு முறை லட்சுமி தேவி திருமாலுக்கு உணவு சமைக்கிறதுக்கு நீர் வேண்டி ஒரு தீர்த்த கிணறை உருவாக்கியிருக்காங்க. அந்த லட்சுமி தீர்த்தம் ஸ்ரீ தீர்த்தம்னு அழைக்கப்பட்டிருக்கு. பூமாதேவியும் தீர்த்த கிணறை உருவாக்கியிருக்காங்க. அந்த தீர்த்தம் பூ தீர்த்தம்னு அழைக்கப்பட்டிருக்கு. காலப்போக்குல இந்த ரெண்டு தீர்த்தங்களுமே மண்ணுக்குள்ள புதைஞ்சு போயிருக்கு. பல வருடங்களுக்கு பிறகு திருமலை அர்ச்சகரிடம் உதவியாளரா சேர்ந்த விஷ்ணு பக்தர் பூஜைக்கு தேவையான பூக்களுக்காக ஒரு தோட்டம் அமைக்கலாம்னு குழி தோண்டின இடத்துல ஸ்ரீ தீர்த்தத்தையும் பூ தீர்த்தத்தையும் பார்த்து அந்த இடத்துல இருந்த தீர்த்தம் எடுத்து திருமாலுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவர் காலத்துக்கு அப்புறம் மறுபடியும் மண்ணுக்குள்ளேயே புதைஞ்சு போயிருக்கு. அந்த விஷ்ணு பக்தர் தான் தன்னோட அடுத்த பிறவியில தொண்டைமான் சக்கரவர்த்தியா பிறந்திருக்காரு. தொண்டை மண்டலத்தை ஆண்டு வந்த கிமு ஒன்றாம் ஆண்டுல புற்றில் இருந்த ஏழுமலையான் சுயம்பு சிலைய பார்த்திருக்காரு இந்த தொண்டைமான். அந்த சிலைக்கு அபிஷேகம் செஞ்சு சுற்றி மண்டபம் எழுப்பி முதன் முதலா கோவில் பிரகாரம் கட்டி தினமும் வழிபாடு செஞ்சு வந்திருக்காரு. தன்னோட முன் ஜென்மத்துல இருந்த ரெண்டு கிணறுகளையும் கண்டுபிடிச்சு தங்கத்தால ஆன கவசம் அமைச்சிருக்காரு. உலகத்திலேயே தங்கத்தால அலங்கரிக்கப்பட்ட தங்க கிணறு திருப்பதியில மட்டும்தான் இருக்கு. இந்த தங்க கிணற்றுல இருந்து நீர் எடுத்துட்டு போய் தான் ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செஞ்சு வந்திருக்காங்க. திருவேங்கட பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு தங்க வாசலை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் உணவு கூடத்தை தாண்டி வகுலாதேவியை தரிசிக்க போற வழியில அமைஞ்சிருக்கு இந்த தங்க கிணறு. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு ஆண்டுகளா மூடப்பட்டே இருந்திருக்கு. இந்த கிணற்று நீர் திருமால் அபிஷேகத்துக்கு ஏற்றதா இல்லைன்னு சொல்லி தங்க கிணற்று நீரை மூடியே வச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்த கிணற்று நீர் நன்னீராக மாறினதுக்கு பிறகு வெள்ளிக்கிழமை மட்டும் திருமாலின் அபிஷேகத்துக்கு பயன்படுத்தி வந்திருக்காங்க. எல்லா கோயில்கள்லயுமே பத்மாவதி தாயார் கூட வெங்கடாச்சலபதி காட்சி கொடுத்து அருள் பாலிக்கிறது வழக்கம்தான். ஆனா ஏன் சாட்சாத் அந்த பெருமாள் மட்டும் திருமலையில இருக்காருன்னும் அப்படி என்னதான் சண்டை ரெண்டு பேருக்கும் நடந்துச்சுன்னு பார்க்கலாம். திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க வர பக்தர்கள் முதல்ல திருச்சானூர் பத்மாவதி தாயாரை தரிசிக்கணும் அப்படிங்கிறதா வழக்கம். திருமலை ஏழுமலையானின் திருமார்பில் மட்டும் ஸ்ரீதேவி பூதேவி வீற்றிருப்பாங்க. ஆனா தாயாருக்குன்னு தனி சன்னதி கூட கிடையாது.
அப்படி தரிசிக்கணும்னாலும் கூட கீழ் திருப்பதி தான் வரணும். மூலஸ்தானத்துல திருமால் காட்சி கொடுக்கிறாரு. வெளியே உள்ள பிரகாரத்துல பெருமாளோட தாயாரா சொல்லப்படுற வகுலா தேவி மற்றும் கருடாழ்வார், நரசிம்மர், ராமானுஜருக்கு கூட தனித்தனி சன்னதி இருக்கும். தங்கத்தால் ஆன மகாலட்சுமி சிலை மட்டும்தான் உண்டியல் பக்கத்துல இருக்கும். ஆனா ஏழுமலையானின் மனைவியான பத்மாவதி தாயாரின் திருக்கோவில் திருச்சானூர்ல தான் இருக்கு. அது திருமலையில இருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. திருக்கோவிலோட தலபுராணத்தின்படி மகாவிஷ்ணுவிடம் கோபம் கொண்ட மகாலட்சுமி அவரை பிரிஞ்சு பூலோகம் வந்து ஆகாசராஜனின் மகளா பிறந்து வளர்ந்து பத்மாவதி என்ற பெயரோட திகழ்றாங்க. லட்சுமி தேவியின் பிரிவை தாங்க முடியாம ஸ்ரீனிவாச பெருமாளாக லட்சுமி தேவியை திருமணம் செய்யறதுக்கு பூலோகம் வருவாரு நாராயணர். திருமணமும் நடந்தேறியதுக்கு அப்புறம் திருமணமான தம்பதிகள் ஆறு மாத காலம் மலையேறக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால ஸ்ரீனிவாசனும் பத்மாவதி தாயாரும் மலையடி வாரத்துல சிறிது காலம் தங்கியிருக்காங்க. இந்த தலமே இன்று ஸ்ரீனிவாச மங்காபுரமா திகழ்ந்து வருது. ஆறு மாதத்திற்கு பிறகு திருமால் திருமலைக்கு சென்று அகத்திய முனிவரின் வேண்டுதல் படி அங்கேயே தங்கியிருந்து மக்களுக்கு அருள் செய்து வர்றாருன்னு சொல்லப்படுது. பெருமாள் திருமகளை பிரிஞ்சிருக்க முடியாம தான் வைகுண்டத்துல இருந்து வந்தாரு. ஆனா ஏன் ரெண்டு பேருமே பிரிஞ்சு திருமலைக்கு மேல திருமாலும் மலையடி வாரத்துல தாயாரும் தனித்தனி சன்னதியில இருக்காங்கன்னு உங்களுக்கு தோணலாம். அது ஏன்னு பார்க்கலாம். திருமாலுக்கும் திருமகளுக்கும் திருமணம் முடிந்த பிறகு மாப்பிள்ளைக்கு பெண் வீட்டு சார்புல அனைத்து விதமான சீர்வரிசைகளும் கொடுத்திருக்காங்க. தான் மகாலட்சுமியின் அம்சம் என்பதை மறந்த பத்மாவதி தனது பிறந்த வீட்டுல கொடுத்த சீர்வரிசையை பற்றி பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு இருந்த பெருமாள் சீர்வரிசையில ஒரு குறை உள்ளதா சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றாரு. என்ன குறைன்னு பத்மாவதி தாயார் கேட்க, சமையல்ல முக்கியமா பயன்படுத்துற கருவேப்பிலையும் பூக்கள்ல கனகாம்பரமும் இல்லையேன்னு விளையாட்டா சொன்னதை கேட்ட பத்மாவதி கோபம் கொண்டு தனது தந்தை கிட்ட அதை கேட்டு வாங்கிட்டு வரேன்னு சொல்லி கிளம்புறாங்க. அதுக்கு பெருமாள் சூரிய உதயத்துக்குள்ள நீ வரலன்னா நான் மட்டும் திருமலைக்கு தனியா சென்று தங்கி இருப்பேன்னு சொல்லிடுறாரு. சீக்கிரம் வந்துருவேன்னு பத்மாவதி தேவி சொல்லிட்டு போயிருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகியும் திரும்பி வரவே இல்லை. அவங்க வர்றதுக்குள்ள சூரிய உதயமும் ஆகிடுச்சு. இதனால பத்மாவதி தாயார் திருச்சானூர்லயே தங்கியிருக்காங்க. திருமாலும் திருமலைக்கு தனியாகவே சென்று கோவில் கொண்டு விட்டார். திருமால் மலைக்கு போனதுக்கு அப்புறம் பத்மாவதியும் திருமலைக்கு கீழேயே தங்கிட்டாங்களாம். இதனாலதான் திருமால் மலைக்கு மேலையும் திருச்சானூருங்கிற இடத்துல பத்மாவதி தாயாரும் இருக்கிறாங்க. இன்று வரைக்கும் திருமாலுக்கு படைக்கப்படுற நெய்வேத்தியத்துல கருவேப்பிலை சேர்க்கறது இல்லையா, அணிவிக்கிற பூவுல கனகாமரமும் வைக்கிறது இல்லையா. ஆனாலும் திருமால் பத்மாவதி தாயாரை காண்பதற்காக இரவுல திருச்சானூர் வந்து இரவு முழுவதும் தாயாருடன் இருந்துவிட்டு சூரிய உதயத்துக்கு முன் திருமலைக்கு போயிடுவாருன்னு சொல்லப்படுது. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க இதுக்கு முன்னாடி திருப்பதிக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வீடியோவை லைக் பண்ணுங்க. குறைகளை கமெண்ட் மூலமா எங்களுக்கு தெரிவிங்க.